ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, economic லேருந்து திட்டக்குழு அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேருந்து 2 or 3 questions வரையும் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த திட்டக்குழு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12th புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸ் சேர்த்து பார்க்கும்போது தான் இந்த டாப்பிக்கை நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த டாப்பிக்கில் இருக்க மொத்த கொஸ்டினையும் நான் மொத்தமாக மெர்ஜ் பண்ணி இந்த நோட்டில் எழுதியிருக்கேன். ஸோ இந்த நோட்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக கடைசி வரையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் இந்த டாபிக் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா நீங்களாக ஓனாக மேக் பண்ணி நோட்ஸ் எழுதிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம Class நடத்தி முடித்தோன்னா நம்ம எழுதியிருக்க நோட்ஸில் இருக்க ஹிண்ட்ஸை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் ரிவிஷன் டைமில் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்டம் சாராத அமைப்பு தான் இந்த திட்டக்குழு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து வெறும் ஆலோசனை குழு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து இது என்னென்னா, இதை நீ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து எந்த விதிமுறையும் போட முடியாது. ஓகேவா? கேபினெட் குழுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அமைச்சரவை குழு தான் அந்த திட்டக்குழுக்கு வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ இது எந்த ஆர்டிக்கலின் கீழே இந்த திட்டக்குழு வந்து கொண்டு வந்திருப்பாங்க? அதாவது இது சட்டம் சாராத அமைப்பாக இருந்தாலும் இந்த ஆர்டிக்கலுக்கு கீழே இந்த திட்டக்குழுங்கிறத நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இந்த அமைச்சரவை குழு வந்து ஆர்டிக்கல் 39இன் கீழ் தான் இந்த திட்டக்குழுவை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ திட்டக்குழு பற்றி குறிப்பிடுற ஆர்டிக்கல் என்ன? 39. திட்டக்குழு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1917இல் ரஷ்ய புரட்சி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த டைமில் அந்த ரஷ்யா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பொருளாதாரம் வந்து இந்த ரஷ்ய புரட்சியின் போது வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி அடுத்த வாட்டி ஏதாவது நிகழ்வு ஏற்படும் போது நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணி பொருளாதாரத்தில் எப்போவுமே நம்ம வந்து வீழ்ச்சி அடையாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு 1928இல் பார்த்தீங்கன்னா 7 இயர் பிளான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வீட்டில் வந்து மந்த்லி சேலரி வாங்குறவங்க இருப்பாங்க, அப்படி இல்லை டெய்லி சேலரி இல்லை வீக்லி சேலரி வாங்குறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு திட்டமிடல், இன்றைக்கான செலவுக்கு என்னென்ன அமௌண்ட் தேவை அப்படின்னு நம்ம ஒரு திட்டம் பண்ணி பேலன்ஸ் இருக்கிறத சேவ் பண்ணலாம், அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம் இல்லையா? ஸோ ஒரு ஃபேமிலி எப்படி ரன் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம ரன் பண்ணும்போது அதில் வந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மந்த்துக்கு நீடு என்ன, அதுலேருந்து பேலன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு பிளான் பண்ணி பண்ணோன்னா அந்த ஃபேமிலி வந்து பிரச்சனை இல்லாமல் மூவ் ஆன் ஆகும். ஸோ அது மாதிரி ஒரு நாடு வந்து நம்ம நாட்டுக்கான தேவை எவ்வளோ இருக்குது, ஸோ அதுக்கு எவ்வளோ நம்ம ஒதுக்கீடு பண்ணணும், இந்த மாதிரி பிளான் பண்ணி நம்மளோட நாட்டை எப்படி வளர்ச்சியடை செய்யணும், ஸோ அது பேர் தான் திட்டமிடுதல். ஓகேவா? ஸோ இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனது ரஷ்யா. 1928இல் 7 இயர் பிளான் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த பிளானை கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த ரஷ்ய நாடு மிகப்பெரிய வல்லரசு நாடாக வளர்ச்சி பெற்றது. ஸோ இதை பார்த்தா அதர் கண்ட்ரீஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரஷ்யா வந்து இதை ஃபாலோ பண்ணனால தான் அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, அப்போ நம்மளும் இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நிறைய நாடுகள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க டைமில் 1930, அதாவது இந்த 7 இயர் பிளான் ஏற்பட்ட 2 வருஷம் கழித்து 30ல் வாங்கும் திறன் குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்கும் திறன் குறைவுனா என்ன அர்த்தம்? மக்கள் யாருக்கிட்டேயுமே காசு இல்லை. ஸோ அதனால் அவங்களால எதுவும் வாங்க முடியல. அப்போ பொருளாதாரம் வீழ்ச்சியை சந்திக்குது. ஸோ அந்த டைமில் தான் எல்லா நாடுகளும் ஒரு முடிவெடுக்கிறாங்க, நம்மளும் இந்த மாதிரி திட்டம் ஒன்று அமைத்து அதுபடி நம்ம செயல்படணும் அப்படின்ட்டு. ஸோ இது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். 1934 பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதார திட்டமிடுதல் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து 10 வருஷத்துக்கான பிளான் பண்ணி விஸ்வேஸ்வர ஐயா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? இது புக்கு. இந்த புக்கை வந்து 1934லேயே அவர் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாரு. ஸோ 10 வருஷத்துக்கு நம்ம இப்படி திட்டமிட்டோம்னா நம்ம நாடு இவ்வளோ வளர்ச்சி பெறும், பொருளாதாரத்தில் முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி புக் எழுதி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அந்த டைமில் நிறைய பேர் ஃபேமஸாக அதை படிக்கவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா INC மாநாடு 1938 வந்து நடைபெறுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாநாடு திரிபுரா அப்படிங்கிற இடத்துல வந்து நடைபெறுது. அதோட தலைவர் பார்த்திங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வந்து அந்த INC மாநாடுக்கு தலைவராக இருக்கார். அந்த டைமில் நம்மளோட நேரு இருக்கார் இல்லையா, இந்த மாதிரி தேசிய திட்டக்குழு அப்படிங்கிறத நம்ம உருவாக்கலாம், அப்படி உருவாக்கணுன்னா நம்மளோட நாடும் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற அமைப்பை வந்து சொல்கிறாரு. ஸோ அதுவும் அமைக்கப்படுது. அதை அமைச்சு கொஞ்ச நாள்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் உலகப் போர் வந்து ஏற்படுது. ஸோ அதன் காரணமாக இந்த திட்டக்குழு வந்து அவங்களால ஃபாலோ பண்ண முடியல. ஸோ அது அப்படியே கேன்சல் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1948 தொழில் கொள்கை அப்படிங்கிறத கொண்டு வராங்க நம்ம இந்திய அரசு. ஸோ அந்த தொழில் கொள்கையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்தலாம், அண்டு திட்டக்குழு அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை சொல்கிறாங்க. ஸோ இந்த தொழில் கொள்கையில் திட்டக்குழு அப்படிங்கிறது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற பரிந்துரை எதனால் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்திங்கன்னா 1946 அதாவது இந்த தொழில் கொள்கை வர்றதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடியே தேசிய நியோகி கமிட்டி அப்படிங்கிறது திட்டக்குழு அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட அறிக்கையில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் தொழில் கொள்கையில் வந்து திட்டக்குழு அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், அதாவது இந்த திட்டக்குழுன்னா இந்த டேட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, எப்போ வந்து செயல்பட்டப்பட்டது, இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து நம்ம தனியாக நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கணும். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸில் பார்த்திங்கன்னா மார்ச் 15 1950 தான் திட்டக்குழு அப்படிங்கிறது நேரு அவர்களால் வந்து அமைக்கப்படுது. ஓகேவா? நேரு தான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. 1938 திரிபுரா மாநாட்டில் நேதாஜிகிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கும் நம்ம திட்டமிட்டு நம்ம வந்து ஏற்படுத்தணும்னா பொருளாதாரம் வீழ்ச்சியை வந்து சந்திக்காது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த டைமில் இரண்டாம் உலகப் போர் வர்றதுனால அந்த பேச்சை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த நாடு அரசியலமைப்பு சட்டம் நடைமுறை வந்ததுக்கப்புறம் மார்ச் 15 1950 அப்போ இந்த திட்டக்குழு அப்படிங்கிறது அமைக்கப்படுது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திட்டக்குழு அமைச்சது தான் இந்த டேட்டு. அதாவது மார்ச் 15 1950ங்கிறது திட்டக்குழு அமைத்தது. அதாவது குழு வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோம் இப்போ. அதுக்கடுத்து கரெக்டாக 1 இயர் கழித்து ஏப்ரல் 1 1951 அப்போ திட்ட காலம் அப்படிங்கிறது தொடங்குது. அதாவது நம்ம இப்போ குழு அமைச்சிட்டோம். அந்த ஒரு வருஷத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம எப்படி இந்த பிளானை வந்து எவ்வளோ டேஸ்க்கு போடலாம், எவ்வளோ நாளுக்கு நீட்டிக்கலாம், இந்த பிளானில் நம்ம என்னென்னலாம் க்ரோத் கொண்டு வரலாம், எதை வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பிளான் பண்ணி அதோட காலம் எப்போ தொடங்குதுன்னு பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1 1951 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த டிஃப்ரென்ஷியேஷன் நல்லா முக்கியம். ஏன்னா இதை நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க, ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. திட்டக்குழு அமைக்கப்பட்டது, அதாவது அந்த குழு அமைச்சது மார்ச் 15 1950. ஆனால் திட்ட காலம் ஸ்டார்ட் ஆனது எப்போ? ஏப்ரல் 1 1951. ஓகேவா? ஸோ அது மாதிரி ஃபஸ்ட்டு 5 இயர் பிளான் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ எண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1951 ஸ்டார்ட் ஆகி 1956 ஃபினிஷ் ஆகும். ஸோ 5 இயர்னாவே நான் சொல்லிட்டேன், திட்ட காலம்னா 1951, அது மாதிரி அதுலேருந்து 5 ஆட் பண்ணோன்னா 1956. ஓகேவா? ஸோ இது இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், இதை நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ். ஸோ இந்த திட்டக்குழுவில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், உறுப்பினர்கள் அண்ட் செயலர். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த திட்டக்குழுவோட மெம்பர்ஸ். தலைவர் யாராக இருப்பார்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்திய பிரதமர் தான் திட்டக்குழுவின் தலைவராக இருப்பாங்க. ஓகேவா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிரதமர் அவர்கள் தான் திட்டக்குழுவின் தலைவர். அதே மாதிரி துணைத் தலைவர் அப்படிங்கிறவங்க உண்மையான திட்டக்குழு தலைவர். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? நமக்கு குடியரசுத் தலைவர். ஆனால் நம்ம மத்திய அரசின் உண்மையான நிர்வாக தலைவர் யார்? பிரதமர் இல்லையா? ஸோ அதுதான் அதே மாதிரி தான் வேலை பார்க்குறது. இவங்க வந்து தலைவர், ஆனால் ஃபுல் ஒர்க்கும் யார் பார்ப்பாங்க? துணைத் தலைவர் பார்ப்பாங்க. ஸோ இது வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணி படிச்சுக்கணும். அடுத்த உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா 4லேருந்து 7 பேர் வந்து ஃபுல் டைம் ஒர்க் வந்து பண்ணுவாங்க. இந்த உறுப்பினர்களை நியமனம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள். அதாவது முக்கியமான அமைச்சர்கள் தான் சேர்ந்து இந்த உறுப்பினர்களை நியமனம் பண்ணுவாங்க. ஸோ இந்த உறுப்பினர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா, இந்த மாதிரி தகுதி இருந்தால் தான் அவங்க உறுப்பினராக முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அமைச்சர்கள் யாரை விருப்பப்படுறாங்களோ அவங்க வந்து இவங்களை வந்து நியமனம் பண்ணலாம். ஓகேவா? ஸோ செயலர் யார் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சி பணியை சேர்ந்த ஒருவர் தான் செயலராக ஒர்க் பண்ணுவார். ஸோ இவங்க தான் இந்த திட்டக்குழுவின் மெம்பர்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா திட்டக்குழுக்கு முன் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாம்பே திட்டம். இது ஒரு 15 வருஷ பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 15 வருஷத்தில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பிளானு. இது மும்பையில் முக்கியமான தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த பாம்பே திட்டம் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பாம்பே திட்டம் உருவாக்குறதுக்கு முன்னாடி 1938லேயே இந்த பாம்பே திட்டத்தை முன்மொழிந்திருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த பாம்பே திட்டம் உருவாக்கியிருப்பாங்க.
ஸோ பாம்பே திட்டம் முன்மொழியப்பட்டது எப்போன்னு கேட்டாங்கன்னா 1938. அது நடைமுறைக்கு வந்தது 1940. ஓகேவா? ஸோ இது என்ன காரணத்துக்காக வந்ததுன்னா தொழில் முதலீட்டு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா SN Agarwal திட்டம். இது 1944 SN அவர்களால் உருவாக்கப்படுகிறது. ஸோ இந்த SN Agarwal திட்டம் காந்தி திட்டம் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுது. ஸோ இந்த திட்டம் உருவாவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை, கிராம பொருளாதார முன்னேற்றம். ஸோ இந்த இரண்டு காரணங்களுக்காக தான் இந்த திட்டம் காந்திய திட்டம் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. ஸோ காந்தி அவர்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, கிராமப்புறத்தில் இருக்கவங்கலாம் வளர்ச்சி அடையணும், கிராமம் தான் முக்கியம், கிராமம் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா. ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டாவே இது உருவானதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும். ஸோ வேளாண்மை, கிராம பொருளாதார முன்னேற்றம் தான் காந்திய திட்டம். ஓகேவா? ஸோ இதை உருவாக்குனது யார்? SN Agarwal. அடுத்து பார்த்தீங்கன்னா MN Rai திட்டம். ஸோ MN Rai அப்படிங்கிறவங்க 1945 இந்த திட்டத்தை உருவாக்குறாங்க. இதற்கு பேர் மக்கள் திட்டம் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுது. ஸோ SN Agarwal உருவாக்குனது காந்திய திட்டம், MN Rai உருவாக்குனது மக்கள் திட்டம். அடுத்தடுத்த வருஷம் ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த மக்கள் திட்டம் எதுக்காக வடிவமைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை மற்றும் உற்பத்தி வளங்கள் வந்து இயந்திரமயமாக்கப்படுவதற்காக உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நுகர்வு பொருளை அரசு வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த MN Rai அப்படிங்கிற திட்டம் வந்து உருவாக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் நாராயணன் அப்படிங்கிறவங்க 1950 சர்வோதயா திட்டம் அப்படிங்கிறத முன்மொழிகிறாங்க. ஸோ காந்தியடிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வினோபா பாவே அப்படிங்கிறவங்களை சந்திக்கும் போது அவங்களோட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அந்த கருத்துக்கள் மூலம் உருவாக்கப்பட்டது தான் இந்த சர்வோதயா திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதோட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறு தொழில், குடிசை தொழில் இது எல்லாத்தையுமே ஊக்கம் அளிக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்த திட்டக்குழுவின் பணி. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரி பணிகள் வந்து மேற்கொள்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாட்டை தடை செய்யும் காரணிகளை கண்டறிந்து தெரிவுறுத்தல். அதாவது பொருளாதார மேம்பாடு அடைகிறதுக்கு தடையாக இருக்க காரணிகள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் மத்திய மாநில வளர்ச்சி திட்டம் தயாரிப்பு. ஸோ மத்தியத்துலேயும் மாநிலத்துலேயும் வளர்ச்சி அடைகிறதுக்கு என்னென்ன திட்டம்லாம் போடலாம் அப்படிங்கிறத சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் 5 இயர்ஸ் பிளான்ஸ் வந்து மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அண்டு பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சி திட்டம். ஸோ தொழில்கள் வளர்ச்சி அடைகிற திட்டம். ஸோ இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக நம்ம வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்து இந்த திட்டக்குழு வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து அவங்க வந்து கட்டாயப்படுத்த முடியாது, ஆனால் அறிவுரை கூறலாம். ஓகேவா? ஸோ இந்த திட்டக்குழு பார்த்திங்கன்னா யோஜனா பத்திரிகை மூலம் திட்ட தகவல் தருது. ஸோ எதன் மூலம் திட்ட தகவல் வந்து தரப்படுகிறதுன்னு கேட்டாங்கன்னா யோஜனா பத்திரிகை.
அடுத்து பார்த்திங்கன்னா திட்டக்குழு வந்து கலைக்கப்படுது. ஸோ திட்டக்குழு எதனால் கலைக்கப்படுதுன்னு பார்த்திங்கன்னா, திட்டக்குழு போன்று வேறு அமைப்பு உருவாவதற்காக இந்த திட்டக்குழு அப்படிங்கிறத பிரதமர் மோடி அவர்கள் இந்த திட்டக்குழுவை கலைக்கிறாங்க. ஸோ இது எப்போ நடைபெறுதுன்னு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 14 2014 அன்று பிரதமர் மோடி அவர்கள் சுதந்திர தின உரையின் போது இந்த திட்டக்குழுவானது கலைக்கப்பட்டு மாற்றாக இதற்கு பதிலாக வேறு திட்டம் வந்து அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இவர் ஆகஸ்ட் 14 அதை சொல்லியிருப்பார் இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் 15லேருந்து இந்த திட்டக்குழு வந்து கலைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜனவரி 1 2015 அப்போது நிதி ஆயோக் அப்படிங்கிறது இந்த திட்டக்குழுக்கு பதிலாக உருவாக்கப்படுது. ஓகேவா? ஸோ இதுவரையும் உங்கள் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். வேணால் மறுபடியும் ஒரு டைம் ரீகால் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த திட்டக்குழு அப்படிங்கிறது சட்டம் சாரா அமைப்பு. இது வெறும் ஒரு ஆலோசனை குழு மட்டும்தான். அமைச்சரவை குழு தான் ஆர்டிக்கல் 39 கீழே இந்த திட்டக்குழுவை கொண்டு வராங்க. ஸோ இது காரணம் என்னென்னா, ரஷ்ய புரட்சி 1917 ரஷ்ய புரட்சி ஏற்படுது. அதனால் அந்த ரஷ்ய மக்கள் எல்லாம் சேர்ந்து 1928 வருஷ திட்டமிடுதல் பிளானை போடுறாங்க. அதுபடி அவங்க ஃபாலோ பண்ணுறதுனால அந்த நாடு வளர்ச்சி அடையுது. ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்க அமெரிக்கா பார்த்திங்கன்னா 1930 அமெரிக்கா வந்து வாங்கும் திறன் குறைவு ஏற்படுது. ஸோ அப்போ இருக்க எல்லா நாடுகளும் சேர்ந்து நம்மளும் திட்டமிடுதலை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து உருவாக்கம் 1934 இந்திய பொருளாதார திட்டமிடுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கான பிளானை விஸ்வேஸ்வர ஐயா புக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் INC மாநாடு 1938 நடைபெறும், திரிபுரா மாநாட்டில் நடக்கும். அதுக்கு தலைவராக இருக்கிறது நேதாஜி. அந்த நேதாஜி கிட்டே போய் நேரு அவர்கள் தேசிய திட்டக்குழு அப்படிங்கிறத அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைமில் இரண்டாம் உலகப்போர் வந்து இருக்கிறதுனால இந்த இதை வந்து இப்போ முடியாது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை தள்ளி போடுறாங்க. அதுக்கடுத்து 1946 கேசி நியோகி கமிட்டி அப்படிங்கிறவங்க வந்து பரிந்துரையின் பேரில் 1948 தொழிற்கொள்கையின் போது கலப்பு பொருளாதாரம் மற்றும் திட்டமிடுதல் திட்டக்குழு அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை சொல்கிறாங்க. அதுபடி நம்மளுக்கு திட்டக்குழு நம்மளுக்கு அரசியலமைப்பு தினம் நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் திட்டக்குழு அப்படிங்கிற அமைப்பு வந்து மார்ச் 15 1950 அப்போ திட்டக்குழு அமைக்கப்படுது. இதோட தலைவர் நேருவாக இருக்காங்க. ஏப்ரல் 1 1951 பார்த்திங்கன்னா திட்டக்காலம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ திட்டக்காலம் வேறு, திட்டக்குழு அமைக்கப்பட்டது வேறு. அடுத்து ஃபஸ்ட்டு 5 இயர் பிளான் 1951 to 1956. இதோட மெம்பர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள், செயலர். ஓகேவா? தலைவர் வந்து யாராக இருப்பாங்கன்னா இந்திய பிரதமர் தான் எப்பவும் இருப்பாங்க. திட்டக்குழுவின் ஃபஸ்ட்டு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேரு, லாஸ்ட்டு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடி. ஓகேவா? அது மாதிரி துணைத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குல்சாரிலால் நந்தா, லாஸ்ட்டு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்டேக் சிங் அலுவாலியா. ஸோ இது முக்கியம், இது ரிப்பீட்டட் கொஸ்டின், இதையும் பார்த்துக்கோங்க.
அடுத்து இந்த உறுப்பினர்கள் 4லேருந்து 7 பேர் ஃபுல் டைம் ஒர்க்காக ஒர்க் பண்ணலாம். இவங்களை வந்து நியமனம் பண்ணுறது அமைச்சர்கள். ஸோ செயலர் யாராக இருப்பாங்கன்னா இந்திய ஆட்சி பணியை சேர்ந்த ஒருவர் தான் செயலராக இருப்பார். திட்டக்குழுக்கு முன் உருவாக்கப்பட்ட அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாம்பே திட்டம் 1940. ஸோ இது 15 வருஷ பிளானாக இருக்குது. மும்பையில் முக்கிய தொழிலதிபர்கள்லாம் சேர்ந்து இந்த திட்டத்தை உருவாக்குறாங்க. ஸோ இந்த திட்டம் எப்போ முன்மொழியப்பட்டதுன்னா 1938 முன்மொழிகிறாங்க. என்ன காரணத்துக்குன்னா தொழில் முதலீட்டு திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து SN Agarwal 1944 காந்திய திட்டம் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. என்ன காரணம்? வேளாண்மை, கிராம பொருளாதார முன்னேற்றம். அடுத்து MN Rai அவர்கள் 1945 மக்கள் திட்டம் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. காரணம் வேளாண்மை உற்பத்தி வளங்களை இயந்திரமயமாக்குவது, நுகர்வு பொருட்களை அரசு வழி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜெயபிரகாஷ் நாராயணன். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா 1950 சர்வோதயா திட்டம் அப்படிங்கிறத முன்மொழிகிறாங்க. காந்தியடிகள் வினோபாபா பாவே அவங்க வந்து கருத்துப்படி இந்த திட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. காரணம் பார்த்திங்கன்னா சிறு தொழில், குடிசை தொழில் வந்து ஊக்கமளிக்க. ஸோ இந்த திட்டக்குழுவோட முக்கியமான பணிகள் பொருளாதார மேம்பாட்டை தடை செய்யும் காரணிகளை கண்டறிஞ்சு சொல்லணும். மத்திய மாநில வளர்ச்சி, அதாவது பொருளாதார ரீதியாக என்ன வளர்ச்சி சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் இந்த திட்டக்குழு ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த திட்டக்குழுவின் தகவல் தருதல் வந்து எதில் நடைபெறுதுன்னா யோஜனா பத்திரிகை மூலம் நடைபெறுது. அடுத்து இந்த திட்டக்குழு எப்போ கலைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14, 2014 அப்போ சுதந்திர தின உரையில் அறிவிக்கிறாரு. இந்த திட்டக்குழுக்கு பதிலாக மாற்றாக வேறு குழு ஏற்படுத்தப்படும், இந்த திட்டக்குழு நாளையிலேருந்து கலைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுபடி ஆகஸ்ட் 15, 2014 அப்போ இந்த திட்டக்குழு கலைக்கப்படுது. ஜனவரி 1, 2015 நிதி ஆயோக் அப்படிங்கிற புதிய திட்டம் உருவாக்கம் நடைபெறுது. ஓகேவா? ஸோ இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிற குழு வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கையோட நோட்ஸ் எழுதி வச்சு படிங்க. நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. கொடுக்குற நோட்ஸை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி கூட எழுதலாம். எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிங்க, ரிவிஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன டாபிக் போடலாம் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.